ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அன்பழகன். உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டிய அவசியம். சீதாவை கல்யாணம் செய்தவுடன் ராமர் சீதாவிடம் இந்த பிறவியில் இருமாந்தரை என் சிந்தையாலும் தொடமாட்டேன் என்று உறுதி கூறி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தலைப்பின்படி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற படி அறத்தினை உலகிற்கு கற்பித்தார். அது இன்று வரை நிலைத்திருக்கிறது. ராமர் என்றாலே ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லும் அளவிற்கு அந்த அறத்தினை அவர் உலகிற்கு கற்பித்து, ராமர் என்றாலே உத்தமர், ஒருவனுக்கு ஒருவர் என்ற வாழ்ந்து காட்டக்கூடியவர் என்ற அறத்தினை இன்று வரைக்கும் நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்தபடியாக கொடுத்த வாக்கின்படி இரு வரங்களை கைகேயிக்கு தந்து வாக்கை காப்பாற்ற வேண்டும் அறத்தினை கடைபிடித்தார் தசரதர். கோசலையும் சுமித்திரையும் கணவரின் கட்டளை இது என்று ஏற்றி லக்ஷ்மணனை காட்டிற்கு அனுப்பி ராமருக்கு துணை நிற்குமாறு அனுப்பி அறத்தின் பக்கம் நின்றார்கள். லக்ஷ்மணனும் பலா அதிபலா என்ற இரு மந்திரங்களை கற்று உண்ணாமல் உறங்காமல் தாயின் கட்டளைப்படி தொண்டனாக இருந்து ராமனுக்கு தொண்டாற்றி அறத்தின் பக்கம் நின்றார்கள். தசரதர் முன்னால் செய்த உதவிக்கு நன்றி கடனாக ஜடாயு ராமன் லக்ஷ்மணனுக்கு உதவி செய்தார். அந்த உதவிக்கு நன்றி கடனாக நீர்க்கடன் செய்து அறம் செய்தார் ராமர். 14 ஆண்டுகள் வனவாசம் என்ற ஆணையை மீறாமல் சுக்ரீவனின் நகரத்திற்கு செல்லாமல் சுக்ரீவன் பட்டாபிஷேகத்திற்கு லக்ஷ்மணரை அனுப்பி வைத்து அறம் காத்தார் ராமர். விபீஷணர் அண்ணனின் வழி நிற்காமல் அண்ணனின் வழி அறமாகாது என்று ராவணன் பக்கம் நிற்காமல் ராமனுக்கு துணை புரிந்து ராமனுக்கு அடைக்கலம் கொடுத்து அறத்தின் பக்கம் நின்று வழிகாட்டினார். தன் பெரியப்பா தான் என்றாலும் தனது மன்னர் என்றாலும் அவர் செல்லும் வழி தவறானது என்று அன்னை சீதா பிராட்டிக்கு துணை புரிந்து அறம் செய்தாள் அன்னை திரிசடை. இதனால் கும்பகர்ணன் போன்ற தம்பிகளும் இந்திரஜித் போன்றோரும் இன்றும் பலரும் அறத்தின் பக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த தகவல்களை இராமாயணத்தை ஒருமுறை படித்தாலே நமக்கு கிடைக்கும். அனைவரும் அறத்தின் பக்கம் நின்று தர்மத்தின் பக்கம் தலை நின்று காப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.